வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 31 ஜனவரி 2024. உங்களுக்காக நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப், Facebook, Twitter link கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் நிகழ அளவுகள் பற்றின அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கூட இணைந்திருங்கள். ஸோ இன்றைய வானிலை அறிக்கை 31.01.2024 பொறுத்தவரையிலும் ஒரு லோக்கலைஸ்ட் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அமைப்பு தென்னிந்திய பகுதிகளில் தென் தமிழகத்தில் நிலவுவதனால தென் தமிழகத்தில் இன்று பரவலாக மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இலங்கை மாகாணத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு கீழடுக்கு சுழற்சியும் நிலவுவதனால இலங்கை உள்ள இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இன்று மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு, இடிமழையுடன் கூடிய வாய்ப்பு இந்த பகுதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகத்தில் தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவக்கூடும். இன்றைய அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய தமிழகத்தில் குறிப்பாக கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த பகுதிகள், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர் இந்த பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி வரையிலும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் Chennai மற்றும் கடலோர பகுதிகளில் 31 டிகிரியை ஒட்டி 31.6 அல்லது 32 டிகிரியை ஒட்டி பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். உட்புற தமிழகத்தில் ஏனைய வட உட்புற தமிழகம் மற்றும் சேலம், ஈரோடு இந்த பகுதிகள் எல்லாமே 33 முதல் 34 டிகிரியை ஒட்டி பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கொங்கு பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் 32, 33 டிகிரியை ஒட்டி பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை நாளை காலை 5:30 மணிக்குள்ளாக அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான பகுதிகளில் வட உட்புற தமிழகத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலையினுடைய தாக்கம் குறையக்கூடும். கர்நாடக பகுதிகள், ஆந்திர உட்புற பகுதிகள், தெலுங்கானா மற்றும் மத்திய இந்திய பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை 2 அல்லது 3 டிகிரி வரையிலும் குறைந்து பதிவாகுவதற்காக வாய்ப்புகள் இருக்கும். இந்த பகுதிகளெல்லாம் 11 முதல் 14 டிகிரி அப்படிங்கிறது பதிவாகும். நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மற்றும் மாஞ்சோலை பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய தமிழகத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலையில் 2 அல்லது 3 டிகிரி வரையிலும் உயர்ந்து காணப்படுவதற்கே வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பாண்டிச்சேரி, கடலூர் மற்றும் காரைக்கால், நாகை, பாண்டிச்சேரி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை பதிவாகலாம். சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல்லின் மேற்கு பகுதிகள் சில பகுதிகள், விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் இதே மாதிரி மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் மேற்கு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் மாஞ்சோலை, கன்னியாகுமரியின் நாகர்கோவில், கன்னியாகுமரியின் மேற்கு பகுதிகள் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மற்றும் திருவனந்தபுரத்தின் பொன்முடி இந்த மாதிரியான இடங்களில் ஒரு மிதமான மழை பதிவாக இன்றைக்கு வாய்ப்பு இருக்கும். கொல்லம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், நீலகிரி மாவட்டங்களில் இன்று லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். ஸோ இதுதான் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடிய அப்டேட். அதே நேரத்தில் வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள் Chennai உட்பட வறண்ட வானிலை தான் நிலவக்கூடும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல நியூஸ் என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் ஐயோடி டிக்ளைன் ஆகி, அதாவது இருமுனை நிகழ்வில் அரபிக்கடலில் நிலவிக் கொண்டிருந்த அந்த ஆவியாதல் சற்று குறைந்து குளிரான நீரோட்டம் அந்த பகுதிகளில் நிலவ ஆரம்பிக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நெகட்டிவ் ஐயோடின்னு சொல்லக்கூடிய இருமுனை நிகழ்வில் இந்தோனேஷிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கடல்சார் வெப்பநிலை சற்று உயர ஆரம்பித்திருக்கிறது. இது Elnino தனது தாக்கத்தின் பிடியிலிருந்து இறுகி இருந்த பிடியிலிருந்து இறங்குகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆக Elnino தன்னுடைய கடைசி கட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வருட இறுதியில் நம்ம வடகிழக்கு பருவமழை வரும்பொழுது மீண்டும் லானினா வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வரக்கூடிய நாட்களில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டுகள்லாம் வரப்போது. கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.